ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். மறுபிறவி பற்றி தான் இப்பதிவிலே காண உள்ளோம். மறுபிறவி உண்டா இல்லையா? நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தது மறுபிறவி என்பது உண்டு என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்று திருவள்ளுவர் தன்னுடைய குறளிலே குறிப்பிடுகின்றார். ஒருவர் தான் கற்ற கல்வியானது இந்த பிறவியில் மட்டுமல்ல, 7 பிறவிகளுக்கு அவருக்கு உறுதுணையாக இருக்கும், உதவியாக இருக்கும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார். விஷ்ணு புராணத்திலே மகாவிஷ்ணுவினுடைய வாயில் காவலர்கள் ஜெய விஜயன் என்று சொல்பவர்கள்தான் இரண்யாட்சன் ஹிரண்யகசிபு, ராவணன் கும்பகர்ணன், கம்சன் சிசுபாலன் இவர்களாக தோன்றி அவதரித்து மகாவிஷ்ணுவின் அவதாரத்தினாலேயே மடிந்து வைகுண்டம் சென்றார்கள் என்று விஷ்ணு புராணம் குறிப்பிடுகின்றது. கந்த புராணத்திலே தேவயானி முற்பிறவியிலே கடும் தவம் இருந்து முருகப்பெருமானை மணந்து கொள்ள வேண்டும் என்று கடும் தவம் புரிந்ததால் இந்திரனுக்கு மகளாக பிறந்து முருகனை முதல் திருமணம் செய்து கொண்டார். பூஜை வேலைகளில் மட்டும் வழிபட்டு வந்ததால் சற்று தாமதமாக குறவர் குலத்திலே பிறந்து வள்ளி முருகனை இரண்டாவது மணம் புரிந்து முருகனிடத்திலே சேர்ந்தாள் என்று கந்த புராணம் குறிப்பிடுகின்றது. கடலில் இருக்கக்கூடிய மண்ணையெல்லாம் எடுத்து எண்ணிவிடலாம், நான் எடுத்த பிறவிகளை எண்ணவே முடியாது என்று திருமூலர் குறிப்பிடுகின்றார்.
பிறவாதிருக்க வேண்டும், அப்படி பிறந்தால் உன்னை மறவாதிருக்க வேண்டும் என்று காரைக்கால் அம்மையார் பேயனார் குறிப்பிடுகின்றார். 63 நாயன்மார்களிலே அமர்ந்த திருமேனி காரைக்கால் அம்மையாருக்கு மட்டும்தான் உண்டு. காரணம், சிவபெருமானே அன்னை என்று அழைத்ததால். இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். மறுபிறப்பு என்பது உண்டு என்று சொல்வதற்கு பெரும்பாலானோர் அறிவியலை பிடித்து கொண்டு ஆன்மீகத்தை உதைத்து தள்ளுகின்றார்கள். அறிவியலை கடந்தது ஆன்மீகம், அறிவியலுக்கு உட்பட்டது கிடையாது. அறிவியலால் கண்டுபிடிக்க முடியாத எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றது. அறிவியல் கண்டுபிடித்தது ஒரு தீக்குச்சியின் அளவுதான். அந்த அளவிற்குத்தான், ஒரு தீப்பொறியின் அளவிற்குத்தான் கண்டுபிடித்திருக்கிறது அறிவியல். அறிவியலால் கண்டுபிடிக்க முடியாத பல விஷயங்கள் இருக்கின்றது. நான் அறிவியலை விரும்புபவன், அதற்காக ஆன்மீகத்தை உதறி தள்ள முடியாது. சிலப்பதிகாரம். கோவலன் இந்த பிறவியிலே செய்தது அனைத்தும் நன்மைதானே, பிறகு ஏன் அவனுக்கு அப்படி ஒரு முடிவு ஏற்பட்டது? இதற்கு சிலப்பதிகாரம் கோவலனுடைய முற்பிறவியை எடுத்துரைக்கிறது. கோவலன் தன்னுடைய முற்பிறவியிலே அவனுடைய தவறால் அநியாயமாக ஒருவர் இறந்து போகின்றார். அவருடைய மனைவி, நான் பூவிழந்து பொட்டிழந்து தலைவிரி கோலத்தோடு எப்படி நிற்கின்றேனோ அதே போல தன் கணவனுடைய மரணத்திற்கு காரணமானவன், என்னுடைய இந்த நிலைக்கு காரணமானவன், அவனுடைய மனைவிக்கு இந்த நிலை வர வேண்டும் என்று சபித்துவிட்டு மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்து இறந்து போகின்றார். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகின்றது. ஆகவே இதற்கு காரணமானவன்தான் மறுபிறவியிலே கோவலனாக பிறக்கின்றான். சோழ நாட்டிலே பெரும் செல்வந்தனுக்கு மகனாக பிறந்து மாசாத்துவன் மகள் கண்ணகியை மணந்து மாதவியிடத்திலே அனைத்தையும் இழந்து பின்னர் பிழைப்புக்காக பாண்டிய நாடு சென்று இவன் செல்லும் நேரமாக பார்த்து அங்கே பாண்டிய மன்னனுடைய மனைவி கால் சிலம்பு திருடு போய், அந்த நேரம் இவன் தன் மனைவியின் சிலம்பை எடுத்துக்கொண்டு விற்க போக காலம் எப்படி முடித்து போட்டிருக்கிறது என்று நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இவனுக்கு திருட்டு பட்டம் கிடைத்து இவன் செய்யாத குற்றத்திற்கு அநியாயமாக இவன் இறந்து போகின்றான். இவனுடைய மனைவி கண்ணகிக்கு பூவிழந்து பொட்டிழந்து தலைவிரி கோலத்தோடு நிற்கக்கூடிய கதி ஏற்பட்டது. இதற்கு காரணம் முற்பிறவி வினை என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகின்றது. நாம் செய்கின்ற அனைத்து பாவ புண்ணியங்களுக்கும் அஷ்ட திக் பாலகர்கள் என்று சொல்லப்படுகின்ற 8 திக்கிலே அமைந்திருக்கக்கூடிய திசை நாயகர்கள் சாட்சியாக இருக்கின்றார்கள். கிழக்குக்கு இந்திரன், மேற்குக்கு வருணன், தெற்குக்கு யமன், வடக்கிற்கு குபேரன், தென்கிழக்கிற்கு அக்கினி, தென்மேற்கிற்கு நிர்ருதி, வடமேற்கிற்கு வாயு, வடகிழக்கிற்கு ஈசானன் என்று சொல்லப்படுகின்ற சிவன். இந்த 8 பேர் மற்றும் சூரிய சந்திரர்கள் நம்முடைய செயல்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அதற்கு சாட்சியாக இருக்கின்றார்கள். அதன்படியே முடிவில்லாத பிறவிகளை நம்முடைய வினைகளை அனுபவிக்க நாம் எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். பட்டினத்தார் கூட என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயல் என்று உணரப் பெற்றேன். நீ ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே என்று என்னுடைய செயல் என்று எதுவுமே இல்லை. கடலுடைய அலையை என்னால் தடுத்து நிறுத்த முடியாது, காற்றை என்னால் தடுத்து நிறுத்த முடியாது, மன்னன் வருகின்றான் என்று மழை நிற்காது. இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கும் கிடையாது, மனிதர்களுக்கு கிடையவே கிடையவே கிடையாது. என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயல் என்று உணரப் பெற்றேன். இவ்வூனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, இந்த பிறப்பு எடுத்த பிறகு நான் செய்த தீவினை என்பது ஒன்றுமே இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினை எங்கனே வந்து மூண்டதுவே. சாமியாராக இருக்கின்றார், அனைத்தையும் துறந்து துறவியாக இருக்கின்றார் பட்டினத்தார். அவர் மீது திருட்டு பட்டம் வந்து கழுவேற்ற சொல்லிவிடுகின்றான் மன்னன். ஆகவே இந்த செயலுக்கு நான் முற்பிறவியில் செய்த தீவினைதான் காரணம் என்று குறிப்பிடுகின்றார் பட்டினத்தார். இதுபோல் நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவோ மறுபிறவி குறித்து சொல்லியிருக்கின்றார்கள். பிறப்பு என்பது உறங்கி விழிப்பது போன்றது, இறப்பு என்பது உறங்குவது போன்றது. நமக்கு ஏற்றுக்கொள்ள கடினமாக இருந்தாலும் அடுத்தடுத்து பிறவிகளை நாம் எடுக்கத்தான் போகின்றோம். அதனால்தான் காரைக்கால் அம்மையார் பிறவாதிருக்க வேண்டும், அப்படி பிறந்தால் உன்னை மறவாதிருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். சுடுகாட்டிலே எரியக்கூடிய நெருப்பு எப்பொழுது அணையும் என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகின்றார். எப்பொழுது சுக்கிலத்திலே ஆசை என்ற நெருப்பு அணைகின்றதோ அப்பொழுதுதான் சுடுகாட்டிலே எரியக்கூடிய நெருப்பு அமையும் என்று. சுக்கிலம் என்பது நம்முடைய மர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பகுதி உடலிலே. அங்குதான் மனிதனுடைய இச்சை இன்பங்கள், காம இச்சை இன்பங்கள் ஏற்படுகின்றது. அந்த இச்சை எப்பொழுது அணைகின்றதோ அப்பொழுது சுடுகாட்டிலே எரியக்கூடிய நெருப்பு அணைந்துவிடும் என்று அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ் பாடலிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இப்பிறவியிலே நாம் நன்றாக இருக்கின்றோம், நமக்கு எந்த கெடுதலும் நேரவில்லை. ஆகவே நம்மை விட எளியோர்களை, பிற ஜீவராசிகளை துன்புறுத்துவது, அவைகளை கொலை செய்வது போன்ற விஷயங்களை நாம் செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படி நாம் செய்யும் பட்சத்திலே இறைவனால் கூட நம்மை நம்முடைய கர்ம வினையிலிருந்து காப்பாற்ற முடியாது என்று சொல்லிக்கொள்கின்றேன். இது புலிப்பாணி சித்தர் கூறியதுதான். கர்ம வினையை வெல்லக்கூடிய சக்தி இறைவனுக்கும் உண்டோ என்று கேள்வி எழுப்புகின்றார் தன்னுடைய ஒரு பாடலிலே புலிப்பாணி சித்தர். ஆகவே நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அஷ்டதிக் பாலகர்கள், சூரியன் சந்திரன் சாட்சியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு செயலுக்கும் நாம் தான் எதிர்வினை அனுபவிக்கப் போகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு ஆன்மீக பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் முறையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.